திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து சொந்தமாக தயாரித்து படங்களை பற்றி பார்ப்போம். நடிகர் திலகம் முதல் படத்திலே நடிக்கும்போது புகழ் உச்சியில் அடைந்துவிட்டார். அதற்கு பிறகு அவர்களுக்கு தொடர்ந்து படங்கள் வந்து கொண்டே இருந்தன. அவருக்கு கைவசம் படங்கள் அதிகமான 5 படங்களுக்கு மேல் இருந்தன. அதற்கு பிறகு இவருடைய படங்கள் வெளியான பிறகு தேட்டர்கள் கிடைக்கவில்லை. அதனால் திரு உமாபதி அவருடைய தேட்டரை பங்குதாரராக நடிகர் திலகம் இருந்தார். காலப்போக்கில் அந்த தேட்டரை உமாபதி அவர்கள் சிவாஜி கணேசனுக்கு விட்டுவிட்டார். அந்த தேட்டர் தான் சாந்தி தேட்டர். இந்த தேட்டரில் நிர்வாகி பொறுப்பு VC Shanmugam அவர்கள் ஏற்றுக்கொண்டார். சிவாஜி படங்களை அவர்களே ரிலீஸ் செய்தார்கள். சிவாஜி பெயர்களாலே ரிலீஸ் செய்தார்கள். அதற்கு பிறகுதான் தான் நடிக்கும் படங்களை சொந்தமாக தயாரித்தார். அதற்கு சிவாஜி புரொடக்ஷன் என்ற பெயரும் வைத்தனர். இதற்கு சாந்தி நாராயணசாமி, டி மனோகர் தங்கவேல் மகன் இவருடைய பெயரில் தயாரித்தார். இதற்கு நிர்வாகியாக ராம்குமார் பிரபு கவனித்து வந்தனர். 1958 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த அமரதீபம் இந்த படத்தை தேவானந்த், வைஜெயந்திமாலா, பத்மினி இவர்களை வைத்து இந்தியில் அமர்தீப் டைரக்ஷன் பிரகாஷ் ராவ் இயக்கினார். இந்த படத்தை வீனஸ் பிக்சருடன் இணைந்து சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்தது. 1962 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த பாசமலர் படத்தை ராக்கி என்ற பெயரில் அசோக்குமார், பிரதீப்குமார் நடித்த இந்தி படத்தை பீம்சிங் இயக்கினார். பிரபுராம் பிக்சர்ஸ் உடன் இணைந்து தயாரித்தது. 1964 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அபிநய சரஸ்வதி சரோஜாதேவி நாகேஷ் நடித்த புதிய பறவை தாதா மிராசி படத்தை இயக்கினார். இந்த படத்தை சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்தது, வெளியீடும் செய்தது. படம் நன்றாக ஓடி வசூல் தந்தது. 1970 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த வியட்நாம் வீடு படத்தை பி மாதவன் இயக்கினார். சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்தது. சென்னை, கோவை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட நகரங்களில் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. 1974 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் புன்னகை அரசி KR Vijaya நடித்த தங்கப்பதக்கம் தமிழகம் முழுவதும் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. சென்னை மற்றும் திருச்சியில் 175 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. 1977 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சுஜாதா சுமித்ரா நடித்த அண்ணன் ஒரு கோவில் கே விஜயன் இயக்கினார். தமிழகத்தில் பல இடங்களில் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. 1979 நடிகர் திலகம் 3 வேடங்கள் KR Vijaya நடித்த திரிசூலம் கே விஜயன் இயக்கினார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 200வது படம் தமிழகம் முழுவதும் 200 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. தமிழ் திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக 5 கோடி வசூல் ஈட்டி சாதனை செய்தது. 1980 நடிகர் திலகம் தேங்காய் சீனிவாசன் நடித்த ரத்த பாசம் படம் சிவாஜி பிலிம்ஸ் தயாரித்தது. படம் ஃப்ளாப். 1982 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சுஜாதா நாகேஷ் நடித்த வா கண்ணா வா படத்தை டி யோகானந்த் இயக்கினார். இந்த படமும் 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடியது. 1983 நடிகர் திலகம் இளைய திலகமும் ஸ்ரீதேவி நடித்த சந்திப்பு CV Rajendran படத்தை இயக்கினார். திரிசூலம் படத்தை தொடர்ந்து அதிக வசூலை ஈட்டிய படம். சென்னை, மதுரை 175 நாட்களுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடியது.
1985இல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிரபு நடித்த நீதியின் நிழல் படத்தை சந்தான பாரதி, பி. வாசு இயக்கினார்கள். படம் சுமாராக ஓடியது. 1986 நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் லக்ஷ்மி விசு நடித்த ஆனந்த கண்ணீர் கே. விஜயன் டைரக்ஷன் செய்தார். சுமாராக தான் ஓடியது. 1986 இளைய திலகம் பிரபு பல்லவி நடித்த அறுவடை நாள் படத்தை ஜி.எம். குமார் இயக்கினார். சுமாராக தான் ஓடியது. 1987இல் பிரபு ராதா நடித்த ஆனந்த் படத்தை சி.வி. ராஜேந்திரன் இயக்கினார். சுமாராக ஓடியது. 1989 கமல்ஹாசன் பிரபு நடித்த வெற்றி விழா படத்தை பிரதாப் போத்தன் இயக்கினார். 100 நாட்களை கடந்து ஓடியது. 1990இல் பிரபு குஷ்பு நடித்த my dear Marthandan படத்தை பிரதாப் போத்தன் இயக்கினார். படம் ஃப்ளாப். 1991இல் பிரபு கனகா நடித்த தாலாட்டு கேக்குதம்மா படத்தை ராஜ்குமார் இயக்கினார். படம் நன்றாக ஓடியது. 1992 ரஜினிகாந்த் விஜயசாந்தி நடித்த மன்னன் படத்தை பி. வாசு இயக்கினார். 100 நாட்களை கடந்து ஓடியது. 1994இல் பிரபு நதியா மீனா நடித்த பிரபுவின் 100வது படம் ராஜகுமாரன் படத்தை ஆர்.வி. உதயகுமார் இயக்கினார். சுமாராக ஓடியது. 2005இல் ரஜினிகாந்த் நயன்தாரா பிரபு நடித்த சந்திரமுகி படத்தை பி. வாசு இயக்கினார். ஒரு வருடத்திற்கு மேல் ஓடியது. 2010இல் அஜித்குமார் சமீரா ரெட்டி நடித்த அசல் படத்தை சரண் இயக்கினார். சுமாராக ஓடியது. இந்த படங்கள் எல்லாம் சிவாஜி தயாரிப்பில் வெளியானது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.